இறுதி மூச்சு வரை தமிழரின் நலனுக்காகவே செயற்பட்டார் சம்பந்தன், தமிழக முதல்வர் இரங்கல். இலங்கையின் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் எம்பி இறுதி மூச்சு வரை தமிழ் மக்களின் நலனுக்காகவே சிந்தித்தார், செயற்பட்டார் என்று தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ரா. சம்பந்தன் மறைவுக்கு தமிழக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இலங்கை தமிழர்களின் முதுபெரும் அரசியல் தலைவர், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் ரா. சம்பந்தன் ஐயா மறைந்த செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். தமிழர்கள் மட்டுமல்லாது சிங்களவர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் மரியாதையை பெற்ற அரும்பெரும் தலைவராக திகழ்ந்தவர் சம்பந்தன். இறுதி மூச்சு வரையிலும் தமிழ் மக்களின் நலனுக்காகவே அவர் சிந்தித்தார், செயற்பட்டார். நாடாளுமன்றவாதியாக அரை நூற்றாண்டு காலம் அவர் ஆற்றிய பங்களிப்புகள் இலங்கையின் அரசியலின் பாரதூரமான தாக்கத்தை செலுத்தி வந்தன. இலங்கை தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வுக்காக மிக நீண்ட காலம் அறவழியில் சம்பந்தன் போராடி வந்தார். இந்தியாவோடும் தமிழ்நாட்டுடனும் மிகச்சிறந்த நட்புறவை சம்பந்தன் பேணி வந்தார். தலைவர் கலைஞரின் நண்பராகவும் இலங்கை தமிழ் மக்களின் பிரதிநிதியாகவும் பலமுறை அவரை சந்தித்து மிகவும் முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து சம்பந்தன் ஆலோசித்துள்ளார். 2015ஆம் ஆண்டில் சம்பந்தன் இலங்கை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது எனது அருமை நண்பர் நாவலர் அமிர்தலிங்கத்திற்கு பிறகு தமிழர் ஒருவர் இலங்கை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவராக ஆகியுள்ளமை மகிழ்ச்சிக்குரியது. இலங்கை தமிழர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வில் விடிவுகாலம் ஏற்படாதா என்று நீண்ட நாட்களாக எதிர்நோக்கியிருக்கும் வேளையில் எதிர்க்கட்சித் தலைவராக சம்பந்தன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது நமக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை தருகின்றது என்று முத்தமிழறிஞர் கலைஞர் வாழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. 2016ஆம் ஆண்டு 13வது முறையாக தலைவர் கலைஞர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது சம்பந்தனும் இது ஒரு சாதாரண சாதனை அல்ல, எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டிய ஒரு சாதனையாகும். இலங்கை தமிழ் மக்களுடைய பிரச்சினைக்கு ஒரு நியாயமான நிரந்தரமான அரசியல் தீர்வை பெறுவதற்கு உங்களுடைய ஆக்கப்பூர்வமான பங்களிப்பு தொடர வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்திருந்தார். ஈழத்தந்தை செல்வா, நாவலர் அமிர்தலிங்கம் ஆகியோருக்கு பிறகு இலங்கை அரசியலில் மிகவும் போற்றத்தக்க தலைவராக விளங்கிய சம்பந்தனின் இடத்தை இலங்கை அரசியலில் எவராலும் எளிதில் ஈடு செய்ய முடியாதது. அவரது மறைவு இலங்கை தமிழ் மக்கள் மட்டுமின்றி உலகெங்கிலும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கும் பேரிழப்பாகும். இலங்கை தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்த மாபெரும் அரசியல் ஆளுமையான சம்பந்தனை இழந்து தவிக்கும் அவரது அமைப்பினருக்கும் இலங்கை தமிழ் உறவுகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சம்பந்தனின் மறைவுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரங்கல் தெரிவித்துள்ளார். சம்பந்தனின் மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு ஒரு இழப்பு என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சம்பந்தன் எனது பழைய நண்பர். நாங்கள் பல நாட்கள் பல்வேறு விடயங்களை குறித்து கலந்துரையாடியுள்ளோம். அவரது மறைவு இலங்கை அரசியல் சகோதரத்துவத்திற்கு இழப்பாகும். இந்த நிலையில் அவரது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு ஆறுதலை கூற விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிரேஷ்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 14வது எதிர்க்கட்சித் தலைவரும் சிரேஷ்ட அரசியல்வாதியும் சட்டத்தரணியுமாகிய திருவாளர் ராஜவரோதயம் சம்பந்தன் ஐயாவின் மறைவுச் செய்தி அறிந்து கவலை அடைகின்றேன். இவ்வாறு வடக்கு மாகாண ஆளுநர் திருமதி PSM Charles தெரிவித்துள்ளார். ரா. சம்பந்தன் ஐயாவின் மறைவு செய்தி அறிந்து ஆளுநர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுமார் 5 தசாப்த அரசியல் வரலாற்றில் மிக நீண்ட காலமாக தமிழ் மக்களின் உரிமை குரலாக இலங்கை நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவம் செய்ததுடன் தமிழ் மக்களின் உரிமைக்காக சர்வதேச ரீதியிலும் செயற்பட்ட தலைவராக காலஞ்சென்ற ரா. சம்பந்தன் காணப்படுகின்றார். இன ஐக்கியம், ஒருமைப்பாடு, நல்லிணக்கம் என்பவற்றின் அடிப்படையில் நாட்டு மக்களின் நன்மை கருதி அன்னார் செயற்பட்டார் என்றால் மிகையாகாது. இத்தகைய ஒரு பெரும் தலைவரின் இழப்பானது தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியில் நிரப்ப முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதில் எவ்வித ஐயப்பாடும் இல்லை. அன்னாரின் மறைவானது இலங்கை வாழ் மக்களுக்கு பேரிழப்பாகும். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்த குரல் இன்று மௌனித்துள்ளது. காலம் சென்ற திருவாளர் ராஜவரோதயம் சம்பந்தன் ஐயாவின் ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கின்றேன். அன்னாரின் பிரிவால் மீளத்துயரில் வாடும் அவரின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் ஏனைய அனைவருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.